தேயிலை பூமியில ஏலக்காய் கேட்கவே சுவாரஸ்யமா இருக்குல்ல? ஆமாங்க, தேயிலைக்கு இணையா ஏலக்காயும் சிறப்பா வளரும் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கிறாரு ஊட்டியைச் சேர்ந்த விவசாயி ரகுநாத். இயற்கை விவசாய முறையில ஈடுபட்டு இருக்க இவர் இப்போ நேரடி விற்பனையிலையும் களமிறங்கியிருக்காரு. அவருடைய விவசாய அனுபவத்தை தான் இந்த வீடியோல கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஊட்டியில மலை காய்கறிகள் தான் வந்து சாகுபடி ஃபேமஸ். எப்படி ஏலக்காய் சூஸ் பண்ணீங்க?
சார் முன்னாடி இந்த நம்ம தோட்டத்தில் இது ம தோட்டப்பயிர் தான் பண்ணிட்டு இருந்தேன்.
ம்.
இதுக்கு முன்னாடி சவு சவுங்கிறத நான் அமெரிக்கா தான் போட்டுட்டு இருந்தேன்.
சரி.
நல்லா விளைச்சல் வந்தது.
சரி.
அதுக்கு முன்னாடி ஒரு ஆணையம் ஒரு இந்த கலாட்டத்தினால வந்து அந்த பயிர் வந்து என்ன ஒன்றும் பண்ண முடியல.
ஆ.
அதுக்கு முன்னே அரசாங்கத்தில் என்னன்னா, நீங்கள் tea coffee தான் போடுறீங்களா, ஏன் மாற்று பயிருக்கு வர மாட்டேங்கிறீங்க என்கிற ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்தாங்க.
ம். சரி.
சரி, மாற்றுப்பயிர் என்ன போட்டால் நல்லதுன்னு நான் யோசனை அவங்களை ஹார்டிகல்ச்சரில் கேட்கும்போது, இந்த இடத்துல வந்து coffee ஆகுது, இந்த மாதிரி ஏலக்காய் ஆகும், ஒன்று ட்ரை பண்ணி பார்த்தா நல்லதுன்னாங்க.
ஆ. ம். ம்.
நான் ஏலக்காய் ஆகுதுன்னா சார் எங்கேருந்து அந்த சீட்ஸ் எல்லாம் எங்கே எப்படி கிடைக்கும், அல்லது அந்த செடி எங்கே எங்கேருந்து கிடைக்கும் சொல்லும்போது அவங்க பண்ணையிலேருந்து நான் வாங்கி தரேன்னு எங்கள் எங்களுக்கு ஒரு நூறு செடி வாங்கி கொடுத்தாங்க.
ம். சூப்பர்.
அந்த நூறு செடி போட்டு பார்த்தேன், இங்கே வருமா வராதான்னு.
ஆ. ஆ.
அது நூறு செடி நல்லா வந்துச்சு சார். அது சரி, அதனால் எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆகி போச்சு.
சூப்பர்.
முதல்ல ஒரு நூறு குழி போட்டேன், இப்போ ஒரு எழுநூறு குழி இருக்குது.
ஆ. ம்.
அந்த எழுநூறு குழியில் வந்து இப்போ முதல்ல போட்ட நூறு குழி தான் இப்போ கொஞ்சம் காய் ஆகிற சான்ஸ் ஆகி போச்சு.
ஆ.
எப்படின்னா இப்போ வந்துட்டு இருக்குது.
ஆ.
எப்படின்னா அது அவங்க முன்னாடியே சொன்னாங்க எனக்கு, இது வந்து அஞ்சு வருஷத்து பயிர். அவங்க அஞ்சு வருஷம் சொன்னாங்க, எனக்கு மூணு வருஷத்துலேயே காய் வர ஆரம்பிச்சிருச்சு.
சூப்பருங்க.
சந்தோஷமா இருக்குது. அப்போ இன்னும் இப்போ நெக்ஸ்ட்டு இன்னும் ஒன் டூ இயர்ஸில் வந்து இந்த காய்க்கிற இந்த காய் நல்லா வருதுன்னு எங்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை இருக்குது எனக்கு.
ம்.
அதனால் நான் போட்டிருக்கிறேன். நான் போட்ட பின்னாடி பக்கத்தில் இருக்கிற ஃபீல்டெல்லாம் கேட்குறாங்க, இது அமெரிக்கா அந்த ஏலக்காய் வருதா வருதான்னு கேட்குறாங்க. நான் அவங்க எல்லாத்துக்கும் வந்து கூப்பிட்டு காட்டினேன், பாருங்கப்பா வருது இந்த மாதிரின்னு.
ஆ.
அவங்க எங்கிட்ட கேட்டாங்க, சார் இது என்ன எப்படி பண்ணானா, நான் இந்த மாதிரி இருக்குது, இதை நல்லா நம்ம குழந்தை பார்க்குற மாதிரி பார்க்கணும், சும்மா அப்படி போட்டேன்னு போனேங்கிற மாதிரி இல்லைன்னு சொல்லி தான் அவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு போனாங்க.
ம்.
நான் சரி will try, நாமளும் இதை போடுறேன்னு சொன்னாங்க. இது எப்படின்னா சார், ஒரு வாட்டி ஒரு செடி போட்டால் ஒரு குழிக்கு ஒரு செடி போடணும்.
சரி சார்.
ஒரு செடி ஒரு குழிக்கு ஒரு செடி போட்டால் அடுத்த செடி ஒரு பத்தடி அல்லது பன்னெண்டு அடி, நம்ம எப்படி நம்ம நம்ம தோட்டம் கூட பத்தடி டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ம். ஓகே. ஒரு கோழிக்கும் இன்னொரு கோழிக்கும். ஆ.
எதுக்கு பத்தடி டிஃப்ரெண்ட்னா, ஒரு குழியில ஒரு சீடை இல்லை ரெண்டு இதுதான் நாற்று தான் நட்டுவாங்க.
சரி சார்.
நான் ஒரே நாற்று நட்டேன், மற்ற இடத்துல ரெண்டு மூணு நடுவாங்கன்னு தெரியல. நான் ஒரே நாற்று நட்டேன், ஏன்னா எனக்கு கொடுத்ததே எனக்கு ஹண்ட்ரட் தானே அப்படின்னு ஹண்ட்ரடு குழிக்கு போட்டிருந்தேன், வந்துருச்சு.
ம்.
இப்போ அந்த பத்து டிஸ்டன்ஸ் எதுக்குன்னா இப்போதான் புரியுது. ஏன்னா அந்த ஒரு குழியில் வந்து ஒரு அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு அந்த செடி வ வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆ. அப்ப உங்களுக்கு என்னடா பத்தடி தள்ளி வைக்க சொல்றாங்களேன்னு புரியல.
நான் இப்போதான் இப்போதான் புரிஞ்சுது.
ஓகே.
அதுக்கு பின்னாடி இப்போ நான் இப்போ வைக்கிற குழி எல்லாமும் இப்போ நான் பத்து பன்னெண்டு அடி வச்சு தான் நான் குழி ஒன்றுன்னா மாற்றி வச்சிட்டு இருக்கிறேன்.
ம்.
ஆனால் அதுதான் எனது உண்மையில இதை பற்றி எனக்கு ஒரு நாலேஜே கிடையாது. எது இந்த ஏலக்காய் பற்றி என்ன சொல்ல, அவங்க எங்களுக்கு இன்ட்ரடக்ஷன் கொடுத்தாங்க, பண்ணுங்க, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் பார்க்க சொன்னாங்க.
ஏலக்காய்
நானும் அவங்களையும் ஆலோசனை கேட்டேன். இப்போ தான் நெட்ல எல்லாம் வருது, அப்படி பார்த்தெல்லாம் தெரியுது.
ஆ
அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு தான் இதை வரைக்கும் பண்ணிட்டு இருந்தேன்.
Super sir.
நல்லா எருவெல்லாம் நாம் எப்படின்னா, நாம் மாடு மாடு வச்சுருந்தோம் முன்னாடி எல்லாம்.
ம்
இன்னும் தோட்டத்தில் இந்த இது மாடு எருவு தான் வச்சுட்டு இருக்கு. இன்னும் கூட நம்மகிட்ட இருக்குது, அதை தான் வச்சுட்டு இருக்கிறேன்.
ம்
ஆர்கானிக் மாதிரி பண்ணலான்னு பண்ணிட்டு இருக்கிறோம்.
சார், இப்போ நம்ம பின்னாடி வந்து நிறைய ஏலக்காய் செடி இருக்கு. ஆனா நீங்க ஒரு குழிக்கு ஒரு செடி தான் நெட்டேன்னு சொன்னீங்க. அதுதான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கா சார்?
ஆ அது இது இந்த அளவுக்கு வளரும்.
ஓ,
ஒரு ஒரு செடி போட்டால் ஒன்றா ரெண்டோ மூணு போடுவாங்க. அது ஒரு இடத்துல மூணு போடுவாங்க, ஒருத்தர் நான் நாற்று வைக்கிற மாதிரி.
சரி சரி. நாத்து வைக்கிறது. ஆ
ஒரு நாற்று வச்சதில் வந்து இது இருக்கு, நாற்று வந்திருக்குது.
இப்போ நூறு நூத்தம்பது செடி இருக்குமே சார்.
அது ஆ ஏழ்நூறு ஏழ்நூறு குழியிலும் ஒரு குழியில் எழுபது இருக்கும், ஒரு குழியில் எண்பது இருக்கும், ஒரு குழி நூறு இருக்குது.
இந்த மாதிரி நீங்க ஏழுநூறு குழி சொன்னீங்க. ஆ
அந்த மாதிரி வந்துட்டு இருக்குது. அப்போ என்னன்னா இதுக்கு அந்த ஏரியாத்துக்கு சூட்டுங்கிற என்ன சார், இது எங்களுக்கு ஏரியா சொல்றதுக்கு மலை பிரதேசம் ஆகும்போது அந்த ஏரியா கணக்கு வராது, குழி கணக்கு தான் எங்களுக்கு வருது.
எவ்வளவு ஏரியால பயிர் பண்ணிருக்கீங்க? ஓகே ஓகே.
இதை நான் எழுநூறு குழி போட்டிருக்கிறேன், அதான் எனக்கு தெரியுது.
குழி. ஆ மொத்தம் இதோட பரப்பளவு சார்?
எவ்வளோ பரப்பளவு மூன்றரை ஏக்கரை சார்.
ஏக்கர் மூன்றரை ஏக்கர்.
இது மூன்றரை ஏக்கரம். இது மூன்றரை ஏக்கரத்தில் வந்து நான் இப்போ எழுநூறு குழி தான் போட்டிருக்கிறேன்.
சரி சார்.
இன்னும் அடுத்த சீசனில் வந்து மறுபடியும் அதை கொண்டு போகணும். இதோடைய மதர் பிரீடு இன்ஜின் தான் இருக்குது.
ஆ சரி சார்.
நான் நான் நெட்டில் போய் படிக்கும்போது அதில் வந்து இது ஒரு வெரைட்டி, ஏலக்காய்ங்கிறது ஒரு வெரைட்டி.
ஆ
ஆனால் இதெல்லாம் வந்து இந்த கிழங்கள் தான் இருக்குது.
ஆ
கீழே கிழங்கு இருந்தால் எல்லாம் வந்து மேலே அந்த அந்த செடி வந்தாலும் அந்த ஏலக்காய் மேலே அந்த குச்சி மாதிரி வரும்.
ஓகே
அதில் வந்தாலும் அந்த கா கீழே இருக்கிற அந்த கிழங்கு தான் வருது இதில்.
சார். இப்போ அவங்க சொன்னாங்க அஞ்சு வருஷம் கழிச்சு தான் உங்களுக்கு ஈல்டு கிடைக்கும், எனக்கு மூணு வருஷத்துலேயே கிடைச்சிருச்சுன்னு சொன்னாங்க. இப்போ எவ்வளோ ஈல்டு எடுத்திருக்கீங்க?
சார் இப்போ மூணு வருஷத்துல என்ன சார், ஒரு நூறு நூற்றம்பது செடியிலிருந்து எடுத்திருக்கேன்னா ஒரு பச்சை எடுத்தது வந்து ஒரு பத்து பதினஞ்சு கிலோ எடுத்திருக்கிறேன்.
Okay okay
அதை ட்ரை பண்ணா சார் என்ன கணக்கில் வரும்போது நாலுக்கு ஒன்று மாதிரி வந்திருக்குது. நாலுக்கு ஒன்று மாதிரின்னா நாலு கிலோ பச்சைக்கு வந்து ஒரு kilo dry வந்திருக்குது.
ஓகே okay. ஒரு kilo try. ஓகே.
ஆ
ஆனா அவங்க சொ உங்களுக்கு முன்னாடியே கிடைச்சது வந்து கொசுருன்னு சொல்லலாம்.
ஆ கொஞ்சம்.
ஆ
ஆனால் எனக்கு என்ன சந்தோஷம்னா இதில் நல்லா பிடிச்சிருக்கு சார்.
ம்
அது எப்படின்னா அந்த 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 சீசன் இருக்குது பாருங்க, இந்த அந்த எடுக்கிற சீசனில் ஒரு செடியில் நல்லா இருக்குது.
ஆமாங்க. ஆ ஆ
எனக்கு சந்தோஷம். என்ன நான் முன்னாடி என்னடா இது எப்படி வரும் ஏது வரும்னு பார்த்தேன்.
ஆ
இப்போ வந்து வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, ஒரு அதாவது என் கணக்கில் பார்த்தா இப்போ நூறு செடியில் இருக்குன்னு வச்சுங்க, நூறு செடியில் ஒரு செடியில் வந்து எனக்கு ஒரு நூறு கிராம் இரநூறு கிராம் ட்ரை இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு நினைப்பு. எல்லாம் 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 இந்த பதினஞ்சு கிலோ பார்த்தா ஆ இது போக போக என்ன ஆகுதுன்னு ஜாஸ்தி ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது.
ஓகே ஓகே. ஆ
ஆ.
ஆரம்பத்துல நூறு குழி எடுத்து நூறு நாத்து நட்டேன்னு நீங்க சொன்னீங்க இல்லையா? அப்ப அந்த நாத்துக்கெல்லாம் எங்க வாங்குனீங்க? ஒரு நாத்து எவ்வளவு விலைக்கு வாங்குனீங்க?
சார் அது எனக்கு எப்படின்னா சார், நாற்று வந்து அப்போ பதினஞ்சு ரூபான்னு சொல்லி தான் எனக்கு கொடுத்தாங்க. என்ன எனக்கு பதினஞ்சு ரூபா சொல்லி அது ஒரு ஃபார்ம் வாங்கிட்டு யார் வாங்கி கொடுத்தாங்க.
ம்.
நான் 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 போய் அங்கே போய் வாங்கல.
தோட்டக்கலைத்துறையில இருந்து கொடுத்தாங்க.
ஆ கொடுத்தாங்க. ஆனால் நான் போய் வாங்கலை, அவங்களே வந்து கொடுத்தாங்க.
ஓகே, சூப்பர்.
சார் இதுக்கு வந்து ஒரு ஐம்பது ரூபா ஆகுது அல்லது பதினஞ்சு ரூபான்னு சொல்லி கொடுத்தாங்க.
சரி சார்.
நான் காசு பற்றி கேட்கல, அவங்களும் எனக்கு காசு பண்ணி முன்னாடி அது என்ன பண்ணி பாரு வருதா இல்லையான்னு, அதனால தான் பண்ணும்போது சார் இது வந்துச்சு
பண்ணி ஓகே ஓகே. அதுக்கப்புறம் எப்ப நீங்க எழுநூறு குழி எடுத்தீங்க?
சார். இது இதையே பிரித்து எடுத்துக்கலாம்.
ஓ,
இது இந்த குழியில் இருக்குது இல்லை, இங்கிருந்தே பிரித்து பிரித்து மற்ற குழிக்கெல்லாம் போட்டுக்கலாம்.
ஆமா,
இது அந்த மாதிரி சிஸ்டம் வரதில்.
அந்த சைடுல வர்றத எடுத்து.
இப்போ இப்போ ஒரு செடியில் வந்து ஐம்பது நூறு வருதுன்னு வச்சுக்கோங்க.
ஆமா.
அப்போ ஒரு நாம் இது ஐம்பது அறுபது இருக்குதுன்னா ஐம்பது அறுபது குழி எடுத்துருவோம்.
ஆ,
ஒரு குழியில் இருக்கிற கம்ப்ளீட்டாக எடுத்துருவோம். நாம எடுத்து அதை ஒவ்வொன்றா பிரித்து ஒவ்வொரு இடத்துல அப்புறம் நட்டுட்டு போயிடுவோம்.
சரிங்க சார். சரி, நம்ம குழி எடுக்கிறது குழி எடுக்கிறது நானும் கேட்கிறேன், நீங்க அதை சொல்லிட்டு இருக்கீங்க. குழி எடுக்கிறதுனா என்ன? எந்த இந்த ஏலக்காய்க்கு எந்த எவ்வளவு அளவு குழி எடுத்தீங்க?
சார் சொல்கிறது ரெண்டு அடிக்கு ரெண்டு அடிக்குன்னு சொல்கிறாங்க.
சரிங்க சார்.
அது நம்ம பூமியை பொறுத்த மட்டும் சார். ஒரு பூமியில் கல் பூமி கிடைக்கும், ஒரு ஒன்று வந்து சரள ம ம மண்ணு மாதிரி இருக்கும்.
ஆ ஆ ம்.
ஒரு பூமி எப்படின்னா சார் லூஸ் பூமி இருக்கும்.
சரி சார்.
ரெண்டுக்கு ரெண்டுன்னு சொல்கிறாங்க.
சரிங்க சார்.
நானும் ரெண்டுக்கு ரெண்டு தான் எடுத்திருக்கிறேன்.
ஓகே.
முன்னாடி கீழே எருவெல்லாம் மாட்டு எருவு சாணியில் போட்டு, அதுக்கு பின்னாடி நம்ம நம்ம இந்த நம்ம பூமியில் இருக்கிற மண்ணை போட்டு அதில் சென்ட்ரல் வச்சு இன்னும் ஒரு நாற்று வச்சு அதில் ஒரு குச்சி நட்டு தான், ஏன்னா காற்றடிச்சா விழக்கூடாது, அந்த மாதிரி கண் நட்டு தான் நான் பண்ணியிருந்தேன்.
ஆ. ம். ம். ஆ. குருத்து வருது.
புரு வருது நாற்பத்தஞ்சு ஐம்பது நாள் ஆயிரும் சார். அது அது ஒவ்வொரு ஏரியா ஒவ்வொரு மாதத்தை.
ஆ.
இப்போ தான் இந்த வெயில் நேரத்தில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக வருது, மழை நேரத்தில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக வருது.
சரிங்க
எப்படியும் நாற்பத்தஞ்சு நாளுக்கு மேலே தான் ஆகும் சார், அதுக்கு முன்னாடி வராது.
சார். இப்ப நீங்க ஏலக்காய் விவசாயம் வந்து இயற்கை முறையில பண்றீங்க.
சரி
இது ஆரம்பிக்கும் போதே இயற்கை முறையில பண்ணணும்னு தான் பண்ணீங்களா? இதுக்கு முன்னாடி பண்ணும்போது நீங்க ரசாயன முறையை வந்து பயன்படுத்த
இல்லை சார், இந்த இடத்துல ரசாயனமே போட்டது கிடையாது.
ஆ.
இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன், என்கிட்ட மாடு இருந்தது, எருவு இருந்தது சொல்லி, அதில் வச்சு தான் நான் சவுசோ போட்டதெல்லாம் இங்கே இதெல்லாம் அதே எருவு இருக்குது இல்லை.
ஆ. ஆ.
ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து வேற ஒன்று போல் அதே குழியை பக்கத்தில் குழியை வச்சு நான் ஏலக்காய் தான் போட்டிருக்கிறேன்.
ம். ம்.
இதில் வந்து எருவு தான் ஆர்கானிக் போடணும்னு சொல்லிட்டு தான் போட்டுட்ருக்கிறேன்.
Super sir.
ஆ ஒன்று. ஆனால் வேற இடத்துல சொல்கிறாங்க என்ன இருந்தாலும் கெமிக்கல் போட்டால் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க.
ம்.
நான் சொன்னேன் வேணாம், அது எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம்னு சொல்லி ஆர்கானிக் தான் கிடையாது.
Super sir. இப்போ நம்ம நிக்கிற இடம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோப்பா இருக்கு.
ஆ
இந்த ஏலக்காய் விவசாயம் இதுல பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த நிலப்பரப்பை நீங்க எப்படி தயார்படுத்துனீங்க?
சார் எப்படின்னா சார், இது நம்ம ஏரியாவில் வந்து ஆல்ரெடி தோட்டமே டேப்பர் தான், அதில் ஒரு மாற்றம் கிடையாது.
ஆ. ம்.
அந்த டேப்பரத்தை வந்து நாம் எந்த லெவலுக்கு கொஞ்சம் மட்டம் பண்ண முடியுமோ அந்த லெவலுக்கு மட்டம் பண்ணிவிட்டு ஒரு குழி எடுக்கும்போது அந்த குழி வந்து தண்ணி ரொப்பினாலும் கூட தண்ணி அங்கே ஸ்டோரேஜ் ஆகாத மாதிரி பார்த்துருக்குறோம்.
ம். ம். ஓகே.
அதை அப்படி தான் வைக்கணும் சார். இது
ம்.
ம்.
இது வந்து அந்த தண்ணி வந்து என்னைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தண்ணி நிற்கிற மாதிரி இருக்கு இருக்கக்கூடாது.
ஆ.
அது கொஞ்சம் வடிஞ்சிட்டு போகணும்.
ம்.
அதுக்கு இந்த டேப்பர் மாதிரி இடம் நல்லாயிருக்கும்.
ஓகே சார், ஏலக்காய் விவசாயத்துக்கு மிதமான வெயில், நிழல் தேவை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம் சார்.
உங்க நிலப்பரப்பு எந்த கிளைமேட் கண்டிஷன்ல இருக்கு?
சார் இப்போ நான் வந்து இந்த ஏரியா வந்து நீலகிரியில் வந்து குந்தா தாலுக்குள்ள வருது.
சரிங்க சார்.
இந்த குந்தா தாலுக்குள்ள வரும்போது எங்களுடைய இந்த ஏரியாவுடைய டெம்பரேச்சர் வந்து மினிமம் அதாவது இருபது இருபத்தஞ்சு டிகிரியில் இருக்கும்.
Okay sir.
இது மைனஸில் போகிற சான்சஸ் கிடையாது.
ஓகே.
அதனால் வந்து குளிருக்கு எங்கே சம்பந்தமும் இல்லை.
ஆ. ம்.
ஆனால் அந்த மிதமான வெயில் இருக்கும்.
ம்.
இந்த ஏலக்காய்க்கு வந்து மிதமான வெயில் தேவை.
ஓகே.
அதோட நிழல் வேணும்.
ஆ.
நிழல் எது வேணும்னா அதுக்கு தான் மரம் போடுவாங்க. நிழல் கண்டிப்பாக வேணும்.
ம்.
நிழல் இல்லாத பட்சத்தில் அது நிழலுக்கு என்ன ஆல்ட்ரேட் பண்ணுமோ அது ஆல்ட்ரேட் பண்ணி ஆகணும்.
ம். ம்.
நிழல் கண்டிப்பாக வேணும்.
Super sir. நீங்க அடிப்படையிலேயே ஒரு விவசாயி தானா? உங்களை பார்த்தா அப்படி தெரியல, அதனால கேட்கிறேன்.
<laughs> சார் நீ கேட்குற கேள்வி கரெக்டு தான். நான் அடிப்படை விவசாயி கிடையாது.
ஆ.
நான் வந்து முன்னாள் இராணுவத்தில் பணியாயிட்டு ஓய்வு பெற்று வந்த பின்னாடி விவசாயம் பண்ணணும்னு ஒரே ஆர்வத்தில் வந்து விவசாயம் பண்ணுறேன்.
சூப்பர்.
நான் நான் அடிப்படை விவசாயி கிடையாது.
சூப்பர் சார். ஓகே.
நான் இராணுவத்தில் பணிபுரிந்த பின்பு ஓய்வு பெற்ற பின்பு நான் விவசாயம் பண்ணணுங்கிற ஒரே ஒரு குறிக்கோள் வந்து தான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ. எந்த வருடத்துல ஓய்வு பெற்றீங்க? இந்த இடத்த எந்த வருடம் வாங்குனீங்க?
சார் நான் ஓய்வு பெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் ஓய்வு பெற்றாச்சு.
சரி சார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் இந்த லேண்டு வாங்கினேன்.
சூப்பர் சார். இப்ப ஏலக்காய் சாகுபடி முறை ஏ டு இசட், அதாவது குழி எடுக்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு அதை சாகுபடி பண்ற வரைக்கும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்களேன்.
முதல்ல வந்து இந்த நம்ம நிலம் இருக்குல்ல, அதை கரெக்ட் பண்ண முன்னாடி அது பண்ணும்போது ரெண்டுக்கு ரெண்டு, ரெண்டரைக்கு ரெண்டு நமக்கு எப்படி சௌகரியமோ அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா குழி எடுக்கணும்.
ம். ஓகே. ம். சரி. ஆ. ஓகே.
குழி எடுத்து அதை நல்லா எருவு போட்டு அந்த மண் நல்லா கலக்கி போட்டு கொஞ்ச நாள் விட்டுணும்.
ம். ஆ. ஆ.
அதான் கொஞ்ச நாள் விட்டோம்னா ஒரு ரெண்டு மூணு நாள் விட்டுனுச்சுன்னா அதுக்கு முன்னே தண்ணி ஊற்றி விட்டுறணும்.
சரி.
ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றினா கொஞ்சம் வெத வெதப்பு அந்த மாதிரி இருக்குல்ல அந்த இடம்.
ஆ. ஆமா.
அதில் வந்து அந்த நாற்றுக்கு என்னைக்கு நீ இந்த நாற்று எடுக்கிறியோ நாளுக்கு நாற்று எடுத்து வந்து நாற்று வந்து கரெக்டாக வெட்டி கீழே வேரில் எடுத்து ஒவ்வொரு கிழங்கு இருக்குல்ல ஒரு நாட்டில், அதை எப்படி நேரம் குழி போட்டு வச்சு சும்மா ரொம்ப டைட் பண்ணாமல் சும்மா அப்படியே டைட் பண்ணி ஒரு குச்சி நட்டு விட்டாச்சுன்னா போதும்.
ஆ. ம். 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 ஓகே.
அது என்னைக்கு டெய்லி கொஞ்சம் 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 தண்ணி ஊற்றணும்.
சரி.
நாற்பத்தஞ்சு நாள் அதுக்கு தேவை ட்ரை ஆகாமல் பார்த்துக்கணும்.
ஓகே.
நாற்பத்தஞ்சு நாளுக்கு பின்னாடி தான் அந்த புது
துளிர் வரும்.
துளிரெல்லாம் வரும்.
ம்.
அந்த துளிர் வரும்போது அது ஒன்று ரெண்டு மூணு நாள் வந்துட்டு இருக்கு சார். பத்து பதினஞ்சு ஆச்சுன்னா அது பெருசு பெருசாகிட்டு வர வர அந்த இலைகள்லாம் அந்த காஞ்ச இலையெல்லாம் இருக்குதுல்ல சார், அதை வந்து என்னன்னா அப்படியே உரிச்சு எடுக்கணும்.
ம். ஆமா. ஓகே.
உரிச்சு எடுத்துகிட்டே இருக்கணும்.
ம்.
அது இப்போ வந்து என்கிட்ட இப்போ எழுபது எண்பது இருக்குன்னா எழுபது எண்பது எடுக்கணும்னு எல்லாத்தையும் உரிச்சு எடுத்து எடுப்போம்.
ஆ.
எடுத்து ஒரு பக்கத்தில் வச்சு அது என்ன பண்ணுறோன்னா அது அது மக்கி அது எருவாயிருது.
ஆ. ஆ. ஓகே.
அதை எடுத்து தனியாக ஒரு குழிக்குள்ளே போட்டு வச்சிருவான். அப்போ என்ன ஆகுதுன்னு எருவாகும்போது அந்த எருவு எடுத்து மறுபடியும் நமக்கு இதே பண்ணிக்கலாம்.
சரி சார். மறுபடியும் செடிக்கு.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
ரெண்டாவது என்னைக்கு இது பூ வருதுன்னு பார்த்தாச்சுன்னா ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் ஆகும்ல.
ம்.
ஃபர்ஸ்ட் பூ ரெண்டாவது பூ.
ஆ.
முதல் பூ வர்றதுக்கே ரெண்டரை வருஷம் ஆகும்.
ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷம் மேலே ஆயிரும். ரெண்டரை வருஷமா ஆ அது வந்து விஷயமா அது ஒரு மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தி சார்.
அது வரைக்கும் வெயிட் பண்ணணும்.
இதில் நான் எனக்கு வந்தது ரெண்டரை வருஷத்துக்கு பின்னாடி ஃபர்ஸ்ட்டு பூ வந்தது சார் என்கிட்ட.
ஆ. சூப்பர். ஆ.
அந்த ஒரு செடி இன்னும் நான் ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த ஒரு அந்த ஃபர்ஸ்ட் பூ வந்து வந்துருக்கு.
ஆ.
அந்த பூ வந்து எல்லாத்துக்கும் காட்டினேன்.
ஆ.
அது வயலட் கலரில் பூ வருது, எல்லாத்துக்கும் காட்டினேன், பாருங்க எனக்கு முதல் பூ வந்துருச்சுன்னு.
ஆ. எவ்வளோ பெரிய சந்தோஷம் அது.
ஆஹ் எனக்கு சந்தோஷத்தை போனேன். அது சந்த சந்தோஷம் வராமல் இருக்கும் என்ன.
கண்டிப்பா. கண்டிப்பா. குழந்தை பிறந்த சந்தோஷம்.
முத முதல்ல ஊட்டியில ஏலக்காய் வருதாங்கிறது ஒரு பிரச்சனை இருக்குது.
ஆ.
ரெண்டாவது ஏலக்காய் போட்ட பின்னாடி முதல் பூ வந்திருக்குதுன்னா ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த ஃபோட்டோ இந்த வீட்லேயே நான் போட்டு வச்சிருக்கேன்.
சூப்பர்.
அந்த ஃபோட்டோ மட்டும் வச்சிருக்கிறேன்.
நீங்க சொல்லும்போதே பெருமிதம், அந்த சந்தோஷம் தெரியுது.
அந்த ஃபோட்டோ வச்சிருக்கிறேன். குழி என்னைக்கும் குழி சுத்தமாக இருக்கணும்.
ம்.
குழியில் வந்து மற்ற ஒன்று இல்லாமல் நல்லா சுத்தமாக இருக்கணும், காற்று ஓட்டம் இருக்கணும்.
ஆ.
அப்போ என்னன்னா அது சீக்கிரம் வளரும். எருவு கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நல்ல வளர்ச்சின்னா கொஞ்சம் எருவு சேர்த்து போட்டுக்கலாம்.
ம்.
வளர்ச்சி கம்மின்னா ஏன் வளர்ச்சி கம்மியாக தான் புழு பூச்சி இருக்கலாம் பார்த்துக்கிட்டு அது மாதிரி தகுந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கணும்.
ம்.
இது வந்து எப்படின்னா வரும்போது ஒரு ஒரு அடி, ரெண்டு அடி, மூணு அடி, நாலு அடி, அஞ்சு அடி ஆகிட்டு பெருசாக ஆக வந்து பத்து பன்னெண்டு அடி வரைக்கும் வரும்.
ஓ!
ஆ பன்னெண்டு அடி வரைக்கும் இருக்கும்.
ஆ.
பச்சை வந்துருச்சு, பச்சை எடுத்தாச்சு.
ம்.
இதை ட்ரை பண்ணோம்.
ஆமா.
எப்படி ட்ரை பண்ணோம்?
ஆ.
அதுக்கு ஒரு மிஷின் இருக்குன்னு சொன்னாங்க.
சூப்பர்.
ஆனால் அந்த மிஷினுக்கு வாங்குறதுக்கு நம்மக்கிட்ட ஆகிற பொருளை பார்த்தாச்சுன்னா கட்டுப்படி இன்னைக்கு ஆக மாட்டேங்குது.
ஆ.
அதுக்காக நான் நெட்டில் பார்க்கும்போது ட்ரையர் கிடைக்குது. என்ன ட்ரையரு? சோலார் ட்ரையருன்னு வந்துச்சு.
ஆ.
அந்த சோலார் ட்ரையருக்கு நான் ஹார்டிகல்ச்சருக்கு போகும்போது அது ஒரு சப்சிடியில் எனக்கு ஒன்று போட்டு கொடுத்தாங்க.
ம்.
அது நம்ம தோட்டத்தில் இருக்குது.
சரி.
அதில் வந்து எப்படின்னா சார் அந்த டெம்பரேச்சர் போட்டுக்கலாம்.
ம்.
இது எப்படின்னா சார் மினிமம் பதின பதினெண்டு அதாவது twelve hours to thirteen fourteen hours வரைக்கும் ஒரே டெம்பரேச்சரில் அந்த நீராவி மாதிரி அந்த ஹேர் போய் அது வந்து பண்ணாதான் அந்த ஏலக்காய் வந்து இதாகும்.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த பச்சை வந்து காயும்.
ஃப்ரை ஆகும்.
ஆனால் வந்து நம்ம ooty கிளைமேட்டில் வந்து அந்த இது வந்து இது வரைக்கும் எனக்கு வரல.
ம்.
நான் இப்போ ட்ரையில் வச்சு தான் நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் கொஞ்சம் கலர் மாறுது, பச்சை வர மாட்டேங்குது, கொஞ்சம் காக்கி கலர், அது உங்கள் பேண்ட் கலர் மாதிரி இந்த கலரில் மாறுது, அது Gold colour வருது.
ஆ. Gold colour. ஆ.
அப்போ தான் சொன்னாங்க, எனக்கு சொன்னாங்க அது கோல்டுன்னு சொன்னும்போது எனக்கு கொஞ்சம் ஓ அந்த மாதிரி ஒரு ஏலக்காய் இருக்குமோ எங்கிற நிலமையில எனக்கு இப்போ வந்துருச்சு.
ஆஹாஹா. ஆ.
மீதி நம்ம ஏலக்காய் பார்த்தா பச்சை தான் இருக்கும் சார். பொதுவாக எங்கே பார்த்தா பச்சை இருக்கும்.
ஆமா, ஆமா. ஆமா.
ஆனால் வந்து இது கோ பறிக்கும் போது பச்சை, காஞ்சி பின்னாடி கோல்டாக இருக்குது.
ஆ. கோல்டு. ஓகே.
அது கோல்டு தானே?
ஆ.
ஏன்னா இதை பற்றி எனக்கு கொஞ்சம் விரிவாக நான் இன்னும் படிக்கணும் இருக்குது, கேட்க வேண்டியது இருக்குது. இப்போ நெக்ஸ்ட் இன்னும் ஒன் இயர் ஆனால் நான் இது நல்லா நாலேஜ் ஆயிரும். ஏன்னா இன்னும் நாலு பேர் கேட்பேன்ல சார் இருக்குது.
சூப்பர். அதோட மொத்த செலவு எவ்வளோ சார்? நீங்க முப்பத்தஞ்சு சதவீதம் சப்சிடின்னு சொன்னீங்க. மொத்த செலவு எவ்வளோ?
சார் இதில் வந்து five lakhs sixty five thousand rupees total price. அது எனக்கு one lakh eighty one thousand rupees subsidy வந்துச்சு.
ஓகே, ஓகே.
ம்
ஓகே, ஓகே. சார், இப்ப இந்த அ ஏலக்காய் செடி சாகுபடியில அ எவ்வளவு வருமானம் எதிர்பார்க்கிறீங்க? இதுவரைக்கும் ஏதாவது வருமானம் பார்த்திருக்கீங்களா?
சார் இது வரைக்கும் நாம் வருமானம் பார்க்கல.
ம்.
எனக்கு என்னுடைய கான்செப்ட் எப்படின்னா ஏழ்நூறு செடின்னு வச்சுக்கோங்க.
சரிங்க.
ஒரு வருஷத்துக்கு நான் கணக்கு போடுறேன்.
ஓகே.
ஒரு வருஷத்துக்கு ஒரு செடிக்கு ஒரு கிலோ வந்தாலும் எனக்கு போதும்.
ஓகே.
ஒரு செடி ஒரு ஒரு குழி இருக்குல்ல, ஒரு குழிக்கு ஒரு கிலோ வந்தாலும் ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு எழுநூறு கிலோ வந்துடும்.
குழிக்கு. ஆ. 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 கண்டிப்பா.
அது பார்த்தா சரி நமக்கு என்ன இருக்குதுங்கிறது நமக்கு தெரியும்.
ஆ.
அது எவ்வளோ போகுதுன்னு நான் இது வரைக்கும் போகாதங்கும் போது நாம் சொல்ல முடியாது.
ஓகே.
எனக்கு என் கான்செப்டில் வந்து எழுநூறு கிலோ நான் அதையும் நான் எதிர்பார்க்கல. ஒரு ஐநூறு கிலோ வந்தால் போதும்.
ஆ. ஆ. ஓகே.
எழுநூறு எனக்கு ஒரு செடியில் ஒரு ஒரு குழியில் வந்து ஒரு எதிர்பார்ப்பு ஒரு குழிக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு கிலோ ட்ரை வந்தால் போதுங்கிற மாதிரி.
உங்களுடைய எதிர்பார்ப்பு. ம். நீங்க குழந்தை மாதிரி பாத்துக்கிறீங்க, அதை விட ஜாஸ்தியா கிடைக்கும் உங்களுக்கு.
ஆ கிடைக்கணும் சார், நல்லது. நீ சொன்னது சொன்ன மாதிரி வந்துச்சுன்னா என்ன ரொம்ப சந்தோஷப்படுவேன்
<laughs> சரி, இப்ப ஏலக்காய் செடிகளுக்கு மத்தியில பார்த்தா ஊடுபயிரா coffee நீங்க போட்டிருக்கீங்க. இந்த coffee எப்ப இருந்து போட ஆரம்பிச்சீங்க?
சார். coffee வந்து ஏலக்காய் போட்ட நாள் இருந்தே போட்டு, முன்னாடி என் தோட்டத்தில் கொஞ்சம் coffee இருந்துச்சு, அது ஒரு செப்பரேட்டாக இருந்துச்சு.
ம். ஓகே. ஆ.
அதுக்கு பின்னாடி ஏலக்காய் போடும்போது பத்தடிக்கு பத்தடிக்கு போது சென்டரில் ஒரு அஞ்சு அடி இருக்குல்ல, அந்த இடத்துக்கு என்ன போட்டால் நல்லா இருக்கும் பார்க்கும்போது எனக்கு ஏ இந்த coffee போட்டால் நல்லா இருக்கிற மாதிரி சொன்னாங்களா, அதனால் வந்து அந்த coffee யை நான் ஊடு பயிராக போட்டாச்சு.
சரி. ஆ. சரி சார்.
அது வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு ஐநூறு செடி போட்டேன்.
ஆ.
எதோட இந்த புதல் முதல் போடும்போது காஃபியோட போடும் ஏலக்கோட பக்கத்தில் பக்கத்தில் போட்டது.
ஆ. ஏலக்காயோட. சரி.
அதுக்கு பின்னாடி வருஷம் வருஷமே முந்நூறு நானூறு முந்நூறு நானூறு மாதிரி போட்ட மாதிரி இந்த வருஷம் இந்த வருஷம் லாஸ்ட்டு மழை நல்லா மழை அடிச்சு ஒரு ஆயிரம் செடி போட்டிருக்கிறேன், ஆயிரம் செடி போட்டிருக்கிறேன்.
சரி சார்.
அதே மாதிரி இப்போ டோட்டல் அங்கே ஒரு ஒரு ஐயாயிரம் செடி coffee செடி இருக்குது.
சூப்பர்.
அதில் ஒரு ஆயிரம் செடி தான் இப்போ நான் நான் அறுவடை பண்ணிகிட்ருக்கிறேன்.
சூப்பர்.
முதல் பண்ணும்போது என் தோட்ட தோட்டத்துலேயே எனக்கு ஐம்பது கிலோ தான் கிடைச்சிது முதல் முதல்ல.
மொத மொத. ஓகே.
அடுத்த வருஷம் வந்து நூறு கிலோ ஆச்சு.
சூப்பர்.
இந்த வருஷம் வந்து சீடு, அதாவது அந்த பழம் வந்து நம்ம அரைக்கிறோமில்ல, அரைச்சி வச்சிருது.
ம். ம்.
இந்த வருஷம் வந்து இரநூறு கிலோ இருக்குது.
நூறு டு இருநூறு.
ஆ நூறுக்கு இருக்கு. இப்போ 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 இருக்கிற பூவெல்லாம் பார்த்தாச்சுன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு ஐம்பது நூறு ஜா சேரலாங்கிற.
ம்.
ஏன்னா வருஷம் வருஷம் மற்ற செடியெல்லாம் வளர ஆரம்பிக்குது இல்லை, அந்த ஐயாயிரம் செடியில் வந்து மற்றதெல்லாம் வளர ஆரம்பிக்குதுல்ல.
ம். ஆ, ooty யில பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு பெரிய தொல்லை அப்படின்னா வனவிலங்கு பிரச்சனை.
ஆமாம் சார்.
இந்த வனவிலங்கு உங்க ஏரியால எப்படி அதை தொந்தரவு பண்ணுதா, எப்படி அது?
சார் எங்கள் வனவிலங்குங்கிறது சார் இந்த ஏரியாவில் வந்து ஆனை இது வரைக்கும் வந்தது கிடையாது.
ம்.
நான் சவு சவு போட்டப்போ அன்னைக்கு அந்த ஆனை வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அது இப்போ ஒன்றும் எப்போ வருது எப்போ போகுதுன்னு யாருக்கு தெரியாது.
ஆ.
இப்போ வனத்துறை சார்பாக ஏதோ ஒரு ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சு எங்களுக்கு அப்போ அப்பப்போ எங்களுக்கு தகவல் கொடுக்குறாங்க.
சரிங்க சார்.
என்ன கொடுக்குறாங்கன்னா, இந்த மாதிரிக்கு இந்த ஆணை வந்து இந்த இடத்துல இருக்குது, நேற்று இங்கே எங்கே இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
சரி சார். ம். ம்.
அதை வச்சு தான் நாம் இப்போ நம்ம தோட்டத்துக்கு வந்துருச்சு இல்லைன்னு பார்த்து சொல்கிறோம்.
ம்.
ரெண்டாவது எருமை இருக்குல்ல சார், காடு எருமை.
ஆ. ஆ.
அந்த காட்டு எருமை வந்து எப்படின்னா அது நம்ம எல்லா இடத்துலையும் நம்ம வீட்டில் முன்னாடி வந்து தூங்குது.
<laughs>
அது ஒன்றும் பண்ண முடியாது, எங்களை யாராலும் ஒன்றும் பண்ண முடியல.
சாதாரண மாடு ஆடு மாதிரி வந்து
மாடு ஆடு மாடு இருக்கிற மாதிரி இருக்குது சார் இதில்.
ஆ.
அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
சரி.
இப்போ தோட்டத்தில் இப்போ இலை பறிக்கிறாங்கன்னா அங்கே இலை பறிச்சுட்டு இருந்தால் எறும்பு கூட்டம் வந்து இப்படி வந்தால் அவங்க மேலே போனால் அது அப்படி போயிடுது.
சரி.
இது வரைக்கும் இந்த ஏரியாவில் வந்து இது வரைக்கும் ஒரு இன்சிடென்ட் நடக்கல சார்.
எந்த ஏரியா இது உங்களுக்கு?
இது நீலகிரி மாவட்டம் குந்தா தாலுக்கா.
Okay, okay.
இது கீழ்குந்தா ஒன்னுங்கிற அந்த இதுதான் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் உள்ள வருது. இது இது வந்து கீழ்குந்தா டு கோயம்புத்தூர் போகிற ரூட்டில்,
ஓகே. சரி சார்.
கீழ்குந்தா டு கோயம்புத்தூர் போகிற ரூட்டில் கத்திக்கும் கத்திக்கும் ஓணிக்கண்டிக்கும் சென்ட்ரல் இருக்குது இந்த ஏரியா.
Super sir.
ஆமாம்
ரொம்ப அழகா ஒவ்வொரு விஷயத்தையும் அழகா துல்லியமா தெளிவா எங்களுக்கு சொன்னீங்க. ஒண்ணும் தெரியாது தெரியாதுன்னு அழகா எத்தனையும் சொல்லிட்டீங்க.
<laughs> ஆமாம் சார்.
உங்களுக்கு அறுபத்தி நாலு வயசு ஆகுது அப்படிங்கிற விஷயம் பெரிய விஷயம்.
<laughs>
ஆஹ் இந்த வயசுலயும் இந்த ootyல ரிஸ்-, யாருமே ரிஸ்க் எடுக்க முடியாத ஒரு விஷயத்த, ஏலக்காய் சாகுபடி பண்ணாத ஒரு விஷயத்த நீங்க எடுத்து ஒரு ரெண்டரை வருஷம் கழிச்சு ஒரு முதல் பூவை பார்த்து ஒரு ஏழுநூறு குழந்தை இப்ப நீங்க வளர்த்து எடுத்துட்டு இருக்கீங்க.
சரி சார்,
அனைத்து குழந்தைகளும் உங்களுக்கு நல்ல ஈல்டு கொடுக்கட்டும் அப்படின்னு நான் விஷ் பண்றேன் sir. Thank you so much. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சார்.